வணக்கம். இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் சட்டென soniya gandhi அவர்கள் செய்த செயல், உற்று பார்த்த மற்ற கட்சிகள், ஆலோசனை கூட்டத்தில் நடந்த சுவாரஸ்யம், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலை எதிர்கொள்வதற்காக பாஜகவிற்கு எதிரான பெரும்பாலான அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்ற கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தின் முதல் ஆலோசனை கூட்டம் பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவின் பெங்களூர், மகாராஷ்டிராவின் மும்பையில் அடுத்தடுத்து ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றன. ஆனால் ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் இந்திய கூட்டணி என்பதை அதை உருவாக்கிய கட்சிகளே மறந்துவிட்டன. இது இந்திய கூட்டணிக்குள்ளேயே அதிருப்தியையும் ஏற்படுத்தியது. இதற்கிடையே ஐந்து மாநில தேர்தல்களில் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியடைந்தது. இந்த நிலையில்தான் டெல்லியில் நேற்றைய தினம் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான mk Stalin, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி, ஜேடியு தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமார், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஆர்ஜேடி தலைவர் லாலு பிரசாத் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சிவசேனா உத்தவ் தாக்கரே கட்சியின் தலைவர் உத்தவ் தாக்கரே, தேசிய மாநாட்டு கட்சி ஃபரூக் அப்துல்லா, இடதுசாரி தலைவர்கள் டி ராஜா, சீதாராம் யெச்சூரி, காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, rahul gandhi, soniya gandhi, சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர்கள் பங்கேற்றனர். இதற்கிடையே தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் காரணமாக டெல்லி சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்படியே பிரதமர் மோடி அவர்களையும் சந்திக்க திட்டமிட்டிருந்தார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க பிரதமர் மோடி அவர்களும் நேரம் கொடுத்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் முடிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதாக இருந்தது. இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த டெல்லி பயணம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இதற்கிடையே நேற்றைய இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் soniya gandhi அவர்கள் அமர்ந்திருந்தார். அப்போது தனது அருகில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு soniya gandhi அவர்கள் பல்வேறு விஷயங்கள் குறித்து மிகவும் சகஜமாக உரையாடி கொண்டிருந்தார். அப்போது தற்போது தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் தொடர்பாகவும் soniya gandhi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிரதமர் மோடி அவர்களுடனான சந்திப்பு குறித்தும் soniya gandhi மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோர் பேசிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இப்படி சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் soniya gandhi அவர்களும் மிகவும் சகஜமாக உரையாடி கொண்டது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதற்கிடையே நேற்றைய தினம் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பான முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் லோக்சபா தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை முடிக்க வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுன கார்கேவை அறிவிக்க வேண்டும் என்று மம்தா பானர்ஜி மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் முன்மொழிந்ததாகவும், ஆனால் அதனை மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஏற்க மறுத்ததாகவும் தேர்தலுக்கு பிறகு முடிவெடுக்கலாம் என்று கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் soniya gandhi அவர்களும் பல்வேறு விஷயங்கள் குறித்து மிகவும் சகஜமாக உரையாடி கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.